கண்டவர் இளைஞர்கள் வாங்க. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் பிரான்ஸ் கிளப் நண்பர்கள் கொஞ்சம் வாடிவாசல் வந்துருங்க.
கரெக்டாக இருக்கா? மாடு தானே காட்டியிருக்க பண்ண, மாடு தான் இருக்க பண்ண. என்ன தெரியல உனக்கு கண் தெரியலன்னா இந்த ஆள் இருக்கா? மஞ்சள் சட்டை போட்டு மறைச்சிருக்காரா? கண்ணு போச்சாரா தம்பி? கண்ணு போச்சே. ஆமாம், அப்புறம் வந்து என்ன மாடுக்கு வந்து தோணி இருக்குல்ல, எல்லாம் மூணு பேரை சுற்றி இருந்தால் எப்படி தெரியும்?
தம்பி அருண் அண்ணே, தயவு செய்து இந்த பேஜ் குத்துற மத்தால் வெளியே வெளியே வந்துருங்க, வெளியே வந்துருங்க. தயவு செய்து காவல்துறைக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அண்ணே, விழா மைதானத்துக்கு மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் தவிர மற்ற யாரும் வேணாம். விழா கமிட்டி வந்து உள்ள அஞ்சு பேர் நிக்கணுமா? தயவு செய்து மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் தவிர மற்ற யாரும் வெளியே வந்துருங்க. முதல் சுற்று நிகழ்ச்சிகளை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி நாச்சியம்பலம் நாச்சியப்பன் அம்பலம் அவரது காலை.
ஆட்டாத தம்பி, நீ ஆட்டினீன்னா எனக்கு கொஞ்சம் விட விடன்னு ஆடும்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் சிறந்த முறையில் அவசர சிகிச்சை புரிய வரிய புரிந்துள்ள அவசர ஊர்தி அனைத்து வல்லம்பர் நாட்டார் அறக்கட்டளை சார்பாக இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அவசர ஊர்தி அர்ப்பணித்துள்ளார்கள். அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். போசம்பட்டி ஊரார்கள் சார்பாக வருக வரவேற்கப்படுகின்றார்கள். செம்மனூர் காலை மெடிக்கல் செக்கப் கொண்டு வந்துருங்க. Azhagar fans club medical checkup வாங்க, தயவு செய்து கொஞ்சம் விலகிட்டு வாங்க.
எங்கடா மாட்டை காணோம்?
கண்டனூர் இளைஞர்கள் வந்தாச்சா?
டேய் லைவ்ல வருதா இல்லையாடா? டேய் வேற ஏதோ ஓடிக்கிருக்கா
கண்டனூர் இளைஞர்கள் கொஞ்சம் வாங்க.
இரு இரு. ஆ இதான்டா எங்கடா நீ இதை சொல்லிட்டு என்னடா பண்ணிருக்க? டேய் ஃபுல் வியூவில் இருக்குடா, இன்னும் குறைக்கணும்டா. டேய் இங்கே வந்து பாடுறா, நான் இங்கே என்ன இருக்கு? நீ எதில் வச்சிருக்க? நீ இன்னமும் இன்னும் குறைக்கணும், எது இல்லை, இன்னும் குறைக்கணும், இன்னும் குறைக்கணும். நீ வந்து ஃபஸ்ட்டு வா. ஏன்னா இந்த ஜூமில் வச்சிருக்கல அது. ஆ எல்லாமே ஃபுல்லாக கால் முதல்ல கண்ணு தெரியும். நீ அங்கே ஜூமில் இருக்குது கர்மத்தில். டேய் அவங்க
கண்டனூர் இளைஞர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. முதல் சுற்று நிகழ்ச்சிகளை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக செம்மனூர் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் பான்ஸ் கிளப் நண்பர்கள் மருத்துவ பிரச்சனை வாங்கப்ப. அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவர்களது செவலை காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் செல்வ விநாயகர் குழு வீரர்கள் மெடிக்கல் செக் ரெண்டு சுற்றுக்கா.
முதல்ல வந்து பார்த்தியா அது மாதிரி அந்த இதில் வைக்கணும். ம் ஆ அதான் இப்போ வச்சிருக்கேம்மா. இப்போ எப்படிம்மா இருக்கு? எதில் மாற மாட்டேங்குது? என் தலையில் உள்ள என்னது சொல்றது?
ஹலோ, பள்ளத்தூர் அணி மெடிக்கல் செக் போட்டுருங்க.
எப்படிடா
காஞ்சிரங்குடி அழகர் பான்ஸ் கிளப் மெடிக்கல் செக் வாங்க. கண்டனூர் இளைஞர்கள் என்னாச்சு?
ஆ ஜூமில் இருக்கிறாரு. என்ன தெரியுது? ஏன் தெரியுதுன்னு என்ன எவ்வளோ நாள் நோன்ற?
சிவகங்கை சீமை இளைஞர்கள் வரிய பதிவு செய்து. சிவகங்கை சீமை இளைஞர்கள் வரிய பதிவு செய்துள்ள.
வந்துச்சா இல்லையா? வந்துச்சா இல்லையா? வெளியில போயிட்டு மறுபடியும் வாடா.
கட்டனூர் இளைஞர்கள் ரெடியா
இன்னொரு நல்லா தானடா வந்துச்சு.
ரெடியா இருக்கீங்க. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் இக்களத்தில் விளையாடும் காளைக்கும் காளையர்களுக்கும் சாட்சியாக அமைந்துள்ள வட்டாட்சியர் குழுவை சார்ந்த அன்பு சொந்தங்கள் இந்த நிகழ்ச்சிகளை தொடங்கி வைத்து சிறப்பிக்கின்றார்கள். பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓகே,
ஓகே ஆயிடுச்சா? ஓகே ஆயிடுச்சா? ஸ்க்ரீனில் வச்சுட்டோம்னா என்ன காரி துப்பி போடுவாங்க.
வட்டாட்சியர் குழுவை சார்ந்த அன்பு சொந்தங்கள் இந்த நிகழ்ச்சிகளை தொடங்கி வைத்து சிறப்பிக்கின்றார்கள். ஓகே, அப்படி வந்துருங்க.
எதில் சும்மா இருக்கு?
மத்தெல்லாம் வெளியே வந்துருங்க, மத்தெல்லாம் வெளியே வந்துருங்க.
கண்ட்ரோல் கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் வந்து மைனஸ் அமுக்கு வச்சுட்டு
அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வெளியே போங்க.
கண்ட்ரோல் மைனஸ் அமுக்கு.
ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெற தட்டி சென்று வருகின்றார்.
வருதா இல்லையா?
புதுக்கோட்டை மாவட்டம் போசம்பட்டி பெரிய நாயகி கைலாச நாகர் அம்மன் கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் எஸ் மாங்குடி எம்எல்ஏ சார்பாக முட்டையாண்டி சிடிஆர் சின்னத்துறை இணைந்து வழங்கும் வெள்ளி பிஸ்கட் வழங்கி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக Kallur Rocky mobiles and photography Muttaiyandi C T R Chinnathurai இணைந்து வழங்கும் சில்வர் குளம் என்ற சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இருக்கிறத வச்சு போட்டு விடு.
சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நிறைய கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
ஏ இங்கே.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக செம்பலூர் காலை காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் உள்ள வந்துருங்க.
செம்மனூர் காலை அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வாங்க போடுங்க. செம்மனூர் காலை அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. அதற்கு அடுத்தபடியாக காஞ்சிரங்குடி ஆதித்தன் சவலை காலை பள்ளத்தூர் செல்வ விநாயகர் குழு வெளியேற்க போன்ற இரண்டாவது சுற்றுங்க. காஞ்சிரங்குடி ஆதித்தன் சவலை காலை பள்ளத்தூர் செல்வ விநாயகர் குழு வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டக்கின்ற சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி கொண்டிருக்கின்றார். எண்பத்தி நான்கு நாடு போசம்பட்டி பெரிய நாயகி அம்மன் கோவில் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா. இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்றார் காரைக்குடியின் நிரந்தர நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் காளைகளின் காதலன் எஸ் மாங்குடி எம்எல்ஏ அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் எண்பத்தி நான்கு நாடு போசம்பட்டி பெரிய நாயகி அம்மன் கோவில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் மாங்குடி எம்எல்ஏ அவர்களும் முட்டையாண்டி சிடிஆர் சின்னத்துறை இணைந்து வழங்குகின்ற வெள்ளி பிஸ்கட் வழங்கி காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்காக Kallur Rocky mobiles and photography Mottaiyandi C T R Chinnathurai இணைந்து வழங்கும் சில்வர் குளம் ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். செம்மனூர் காலை ராமநாதபுரம் அழகர் பாய்ஸ் குழு. செம்மனூர் காலை ராமநாதபுரம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள்.
இல்லடா, இதை பாத்தியாடா? இது ஒண்ணு சரி பண்ணிட்டியா?
செம்மனூர் காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆதித்யன் ஃபேன்ஸ் அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள். அண்ணே அறிவிச்சு எவ்வளவு நேரம் ஆச்சுனே?